அதற்குமான வழி என்ன? ரப்பை அறிய வேண்டும். உலகத்தில் படைத்ததனுடைய நோக்கமே, மனித ஜின்களை படைத்ததனுடைய நோக்கமே ரப்பை அறிவதற்குத்தான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கு அல்லாஹ் சொல்றான். ஆயத்திற்கு விளக்கம் சொல்ல வந்த ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விளக்க உரையாளர்களுக்கெல்லாம் தலைமைத்தனமான சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அல்லாஹ்வை அறிவதற்குன்னு சொல்வான். ரப்பை அறிவதற்கும் படைத்தவனை நாம் விளங்குவதற்கும் அதற்குண்டான வழி என்ன? அதை படைத்தவனை விளங்குவதற்கு படைத்தவனை பற்றி சிந்திக்க கூடாது. தஃபக்கரு ஃபீ ஆலா இல்லா வலா தஃபக்கரு ஃபீ தாத்தில். அல்லாஹ் எப்படி இருப்பான், அவனுக்கு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, ஒரு காலம் முடிவும் கிடைக்காது, நம்ம அறிவால விளங்கவும் முடியாது. ஏனென்றால் குறைந்த அறிவுமா ஊத்தீத்து மினல் இல்மி இல்லா கலீலா, குறைந்த அறிவு தான் வழங்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். அல்லாஹுவை அறிவதற்கும் அவனை விளங்குவதற்கும் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்த ஒரு நடைமுறை. அல்லாஹ் சொன்னதா சொன்னார்கள், குன்து கன்சம் மஹ்ஃபியா, நான் ஒரு மறைபொருளாக இருந்தேன். அல்லாஹ் சொல்கிறான், நான் ஒரு மறைவான நிலையில் இருந்தேன். ஃபஅஹ்பப்து அன் உஅரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று விரும்பினேன். ஃபஹலக்துல் ஹல்க, படைப்பினங்களை படைத்தேன். எனவே என்னை அடைய வேண்டுமா, என்னை அறிய வேண்டுமா, படைப்புகளை சிந்தியுங்கள். அவனுடைய உள்ளமையையும் வல்லமையையும் விளங்குவதற்கு ரப்பினுடைய உள்ளமையை விளங்க வேண்டுமா, அவனுடைய குதிரத்தை வல்லமையை விளங்க வேண்டுமா, படைப்புகளை சிந்தியுங்கள். அல்லாஹு தாலா இப்படியெல்லாம் படைத்திருக்கிறான், வேறு யார் படைக்க முடியும் இதை? ஒரு இடத்திலே கால் தடம் இருக்கிறது என்று சொன்னால் நடந்தவன் இருக்கிறான் என்று பொருள் அல்லவா? ஒரு கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் கட்டியவன் இருக்கிறான் என்பது அடையாளம் அல்லவா? ரப்பு கேட்கிறான், அம்மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த் வ அன்ஸல லக்கும் மினஸ் ஸமாஇ மான் ஃபஅம்பத்னா பிஹி ஹதாயிக ذات பஹஜத்தின் மா கான லக்கும் அன் தும்பிது ஷஜரஹா அஇலாஹும் அல்லாஹ். பரந்த இந்த வானம், விரிந்த இந்த பூமி, ஆழ்கடல் கொண்ட அந்த கடல், படைப்புகளை எல்லாம் பாருங்கள். இதை படைத்து ஒருவன் இல்லையா? யாராவது ஒரு படைச்சவன் இருக்கிறானா இல்லையா? படைப்பில்னா தானா எப்படி உருவாகும்? படைத்தவன் இல்லாமல் எப்படி அந்த படைக்கப்பட்ட பொருள்கள் வரும்? அதை யோசியுங்கள். அவனுடைய வல்லமை அதிலே விளங்கும், அவனுடைய உள்ளமை இருக்கிறான் என்பது விளங்கும் என்று அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பை சிந்தித்தால் ரப்பை விளங்கலாம், அறியலாம், நெருங்கலாம் என்று சொல்வார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் உலகத்தினுடைய படைப்புகளை சிந்திக்க சொல்கிறான். மரஜல் பஹரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸகுல் லா யப்கியான் ஃபபிஐ ஆலாஇ ரப்பிக்குமா துகல்லிபான். அல்லாஹ் சொல்வான், இரண்டு கடல்கள், இரண்டு கடல்களை அல்லாஹ் சந்திக்க செய்கிறான். இது ஒரு வித்தியாசமான கடல், அது ஒரு வித்தியாசமான கடல். இந்த உலகத்தில் அப்படி எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் அப்படி கடல்கள் இருக்கிறது என்று ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கடல்கள் இரண்டு, தண்ணீருடைய தன்மையை இணைவதுதானே, தண்ணீர் ஊத்தினா இணைஞ்சு போறது தானே தண்ணீருடைய தன்மை. ஆனால் இரண்டு கடல்கள் சந்திக்கிறது. பைனஹுமா பர்ஸஹுன் லா யப்கியான். ஒன்று இன்னொன்றை கடந்து விட முடியாத அளவிற்கு ஒரு தடை இருக்கிறது. ஒரு தடை. இந்த தடை ஏற்படுத்தியது யார்? ஃபபிஐ ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். மனித ஜின் வர்க்கமே, ரப்பினுடைய இந்த அத்தாட்சியை உங்களில் பொய்ப்பிப்பவர்கள் யார்? அல்லாஹ் முழக்கம் சொல்கிறான், யார் பொய்ப்பிக்க முடியும்? இப்படி படைத்தவன் இருக்கிறானா இல்லையா? தண்ணீரின் தன்மை சேர்வதென்றால் இந்த இரண்டு கடல்கள், அதிலேயும் வித்தியாச வித்தியாசமான கடல்கள். அது அதுபுன் ஃபுராத் வஹாதா உன் மில்ஹுன் உஜாஜ். உப்புக்கு உதாரணம் சொல்லும் ஒரு பகுதியும் தித்திப்புக்கு உதாரணம் சொல்லும் அப்படி கடல்களும் இருக்கிறது உலகத்திலே. இரண்டிற்கு மத்தியிலே ஒரு கோடு, ஆனால் ஒன்று இன்னொன்றோடு இணையாது. தண்ணீரின் தன்மை இணைவதென்றால் இணையாமல் அல்லாஹ் இப்படி வைத்திருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிக்கு இது ஆதாரம் இல்லையா? மனித ஜின் வர்க்கமே யோசியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே ரப்பை அறிய வேண்டும் என்று சொன்னால் படைப்புகளை அறிய வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. பாம்பை பொறுத்தவரையில் அது சாப்பிடுற உணவுகள் பல. அது தவளை ரொம்ப விரும்பி சாப்பிடும். பாம்பு தவளை விரும்பி சாப்பிடும். ஆனால் ஆப்பிரிக்கா காட்டு பகுதியிலே ஒரு சமீபத்தில் செய்தியை படித்தேன். ஆப்பிரிக்காவினுடைய காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பு, பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் சொல்லுவாங்க. ஆனா அந்த தவளையை கண்டா பாம்பு நடுங்கும். ஆப்பிரிக்காவினுடைய காடுகளிலே டெட்ரானிக்ஸ் என்று ஒரு தவளை இருக்கிறது. டெட்ரானிக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தவளை இனம். அந்த தவளையை கண்டால் பாம்பு நடுங்கும். ஏன்னா அதை சாப்பிட்டால் பாம்பு செத்துரும். எலிய பிடிக்கும் பாம்பு, மூஞ்சில பிடிக்காது. எலிய பிடிக்கும், எலியினுடைய வகைதான் மூஞ்சிரு. ஆனால் மூஞ்சிரை பாம்பு பிடிக்காது. அதை பிடிச்சா அது பாம்பு, அதுக்கு கேடு. அதுபோல இந்த டெட்ரானிக் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தவளை பச்சை நிறத்திலும் அளவில் ஒரு கையளவும் இருக்கக்கூடிய அந்த தவளையை சாப்பிட்டால் கடும் விஷம். எந்த அளவுக்கு அதனுடைய விஷத்தின் தன்மையை புரிவதற்காக அந்த ஆப்பிரிக்கா பகுதியிலே உள்ள காட்டுவாசிகள் என்ன செய்வாங்கன்னா, அந்த தவளையை பிடிச்சு வந்து அந்த தவளையை பிடித்து கொதிக்கும் நீரில் போட்டு அதனுடைய திரவத்தை எடுத்து அப்படியே சுண்ட வச்சு அதனுடைய திரவத்தை எடுத்து அம்பினுடைய முனை பகுதிகளில் அதை தடவி வைத்து, அம்பினுடைய நுனியில் தடைய வைத்து காய வைப்பாங்களாம். காய வச்சு இந்த அம்பை கொண்டு அவர்கள் யானை எறிவார்கள். பலமிக்கு யானை விழுந்துருமா.
அந்த அளவிற்கு விஷம், கடுமையான விஷம். எல்லா தவளையும் சாப்பிடக்கூடிய அந்த பாம்பிற்கு இந்த டெட்ரானிக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தவளைகளை சாப்பிடக்கூடாது என்று கற்றுக் கொடுத்தவன் யார்? அதை சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த அறிவை கொடுத்தவன் யார்? சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா அல்லதி ஹலக ஃபஸவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா. அல்லாஹ் சொல்வான், சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, மிக்க மேலான அந்த ரப்பை தஸ்பீஹ் செய்யுங்கள். அல்லதி ஹலக, அவன் தான் படைத்தான். ஒவ்வொன்றிற்குமான ஒரு நிலையில் அல்லாஹ் அவைகளை படைத்திருக்கிறான். அவைகள் வாழ்வதற்கும் தற்காத்துக் கொள்வதற்கும் உண்டான வழியையும் அவன்தான் கற்றுக் கொடுத்தான் என்று சொல்கிறான். அவன்தான் கற்றுக் கொடுத்தான். எனவே படைப்புகளை பற்றி சிந்தித்தால், இந்த படைப்புகளை யோசிக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், ரப்பினுடைய குதிரத்தும் அவனுடைய மாண்பும் அவனுடைய வல்லமையும் அவனுடைய உள்ளமையும் அவன் இருக்கிறான் என்பதற்குண்டான ஆதாரங்களும் அதை கொண்டு விளங்கும் என்று சொல்வார். அல்லாஹு தாலா அந்த ரப்பை அறிந்து அவனை புரிந்து அவனுக்கு இஹ்லாசான முறையில் நல்ல அமல்கள் செய்து மகத்தான ஒரு மேன்மை அடையக்கூடிய சாலிஹின்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. படிப்பினை தரக்கூடிய பாடங்களை எப்படி படைப்புகளை கொண்டு பெருமக்கள் பெற்றார்களோ அதே போல் ஒரு பார்வையை பெறுவதற்கும் அதன் வழியாக ரப்பினுடைய உள்ளமையையும் அவனுடைய வல்லமையையும் விளங்குவதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.